Hi friends, welcome back to hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் கிரேவி வந்து ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸியும் கூட தான். நான் இன்றைக்கி வந்து ஒன் பாட் ரெசிபியாக குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதனால் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கர்லேயே தாளித்து விட்டு அப்படியே விசில் விட போகிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் தேவையான அளவுக்கு அந்த பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்பாசி, அதுக்கப்புறம் பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து நான் ஃபைன் பேஸ்ட்டாக உரித்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நீங்கள் வந்து சின்ன வெங்காயம்னாலும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம்னாலும் போட்டுக்கலாம், அது உங்களோட ஆப்ஷனல் தான். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம வந்து சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு இப்போ அது வதங்குறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் வந்து தேங்காய், கசகசா ஒரு அரை டீஸ்பூன், பட்டை கிராம்பு, ரெண்டு தக்காளி இருக்குங்க, அவ்வளோதான். அதை மட்டும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சைடில் வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனையும் சேர்த்து இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ம வெங்காயம் இது எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டுட்டு மட்டனும் அந்த எல்லாமே பிடிச்சி வேகட்டும் ஒரு ரெண்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும். இப்போ வந்து இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு அதே மாதிரி கொதிச்சிட்ருக்கட்டும். அதை இப்போ வந்து நம்ம வந்து சைடில் அந்த பேஸ்ட்டையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு பொடிகளையும் நம்ம வந்து இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கிளறி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து நான் வந்து என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, மஞ்சத்தூள் இருக்கு இல்லைங்களா, அதை சேர்க்க போகிறேன். அது வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மல்லித்தூள், மல்லி வரமிளகாயெல்லாம் சேர்த்து அரைக்கலை, அதனால் நான் இன்றைக்கி வந்து பொடியாகவே சேர்த்துக்க போகிறேன். அதனால் மல்லித்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. நான் வரமிளகாய் எதுவுமே சேர்க்கலை காரத்துக்கு, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சக்தியில் மட்டன் மசாலா இருக்குது இல்லைங்களா, அதையுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து எல்லாத்தையுமே இந்த பொடியெல்லாம் பிடிச்சி வேகிற வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. விட்டுட்டு அவ்வளோதாங்க. இந்த பொடிங்க வந்து ஒரு கொஞ்ச நேரம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டோம்னா போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம வந்து ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுமே நம்ம சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க. சேர்த்து விசில் விட போகிறோங்க. இது வந்து லைட்டாக ஆயில் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆயில் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்ச தேங்காய், தக்காளி, பட்டலவங்கம், அதுக்கப்புறம் கசகசா இதை வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ இது இது சேர்த்த உடனே ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது.
தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அதை வந்து சேர்த்து நம்ம வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போவே செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது கம்மியாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையுமே ஈவனாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடியிலேருந்து எல்லாத்தையும் கலக்கி விட்டுருங்க. கறி எல்லாத்தையும் இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டிங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு கடைசியாக ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு விசில் விட போகிறோங்க. நான் வந்து இந்த மட்டன் வந்து சீக்கிரம் வெந்துடும், அதனால் வந்து ரெண்டுலேருந்து மூணு விசில் தான் விட போகிறேன். உங்கள் ஊரில் வந்து எந்த அளவுக்கு மட்டன் சீக்கிரமாக வேகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. ஒரு ஊரில் ஒரு சில ஊரில் வந்து நிறைய விசில் விடுற மாதிரி இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஈவனாக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டாச்சு. இப்போ பாருங்கள், ப்ரெஷரும் ரிலீஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், ஆயில் பிரிஞ்சு எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ வந்து அடியிலேருந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. மட்டனும் நல்லா வெந்துருச்சுங்க. நான் இன்றைக்கி வந்து ரொம்ப கெட்டியாக வைக்கலை, ஈவனாக ஓரளவுக்கு தான் கெட்டியாக வச்சுருக்கேன். இது வந்து சப்பாத்தி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கடைசியாக நம்ம வந்து மல்லித்தழை மட்டும் கொஞ்சோண்டு மேலாப்பில் சேர்த்துக்க போகிறோங்க. இந்த இது வந்து ஹோட்டலை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.